உத்தரப்பிரதேச மாநிலம் துங்கராஜாட் எனும் கிராமத்தில் பிடிபட்ட பதினைந்து அடி நீள மலைப்பாம்பை அப்பகுதி சிறுவர்கள் விளையாட்டு பொம்மையை போன்று ஊர்வலமாக தூக்கி சென்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மலைப்பாம்பை விளையாட்டு பொம்மை போல சிறுவர்கள் சாலையில் தூக்கி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்ஷாகரில் உள்ள துங்கராஜாட் எனும் கிராமத்தில் சாலையில் திடீரென பதினைந்து அடி நீள மலைப்பாம்பு ஒன்று வந்திருக்கிறது. அப்போது மலைப்பாம்பை காண்பதற்கு ஏராளமான கிராம மக்கள் மற்றும் சிறுவர்கள் ஒன்று கூடினர். சிறுவர்கள் ஒரு படி மேலே போய் அதனை ஒரு விளையாட்டு பொம்மை போல தங்களுடைய வெறும் கைகளால் தூக்கி கொண்டு சாலையில் பேரணியாக சென்றனர். கிட்டத்தட்ட அந்த மலைப்பாம்பை கையில் எடுத்துக்கொண்டு அவற்றோடு செல்ஃபி எடுக்க போட்டி போட்டதோடு பல சிறுவர்கள் அந்த மலைப்பாம்போடு தங்களுடைய செல்போனில் ரீல்ஸும் பதிவு செய்தனர். கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சிறுவர்கள் இது போன்று பேரணியாக சென்றனர். வழிநெடுகிலும் இதனை காண்பதற்கு ஏராளமான பொதுமக்கள் ஒன்று கூடியிருந்தனர். நீண்ட தூரம் சென்ற பிறகு சிறுவர்கள் அந்த மலைப்பாம்பை அருகில் இருந்த வனப்பகுதிக்குள் விடுவித்தனர். இந்த சம்பவம் நடைபெற்ற போது இது குறித்து யாருக்கும் காவல்துறைக்கோ அல்லது வனத்துறைக்கோ எந்த விதமான தகவலும் கொடுக்கவில்லை. வனத்துறையினரும் இது குறித்து தங்களுக்கு எந்த விதமான தகவலும் வரவில்லை என தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.